முதலாவது நம்ம வந்து பக்கம் கிழிப்பு, அதாவது தாள்கள் கிழிக்கிற சம்பந்தமான வினா நம்மட கரண்ட் சுச்சுவேஷன்ல வந்திருக்கு. அதுல உதாரணத்துக்கு நீங்க பார்த்தா இந்த கேள்விகளை நீங்க ஏற்கனவே பார்த்திருப்பீங்க. எப்படின்னு சொல்லி சொன்னா இந்த இருக்கிறது, ஆயிஷா புத்தகம் ஒன்றை வாசிக்கும் போது புத்தகத்துல 56, 57, 78, 79, 80 பக்கங்கள் கிழிக்கப்பட்டிருந்தன. இந்த புத்தகத்துல கிழிக்கப்பட்ட தாள்கள் எத்தனை என்று சொல்லி கேள்வி. இதே கேள்வி இது ஒரு கேள்வி பேப்பர்ல வந்த வினா. இதுல இது இந்த வந்தது, இது வடமாகாண பேப்பர்ல வந்த வினா. இது வந்து ஆன்லைன் எக்ஸாம்ல வந்த வினா. அடுத்தது வந்து இது வந்து இது ஒரு வினாப்பத்திரத்துல வெற்றி பாதை என்ற இதுல வந்த வினா, ஐக்யூ குயிஸ்ல வந்த இந்த வினா. இப்படி கரண்ட் சுச்சுவேஷன்ல வார வினாக்களை தான் தொகுத்து ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு தலைப்பின் அடிப்படையில வரும். இப்ப அதாவது இந்த டியூட்ல எல்லாம் இல்லை, பார்ட் 1 பார்ட் 2ன்னு சொல்லி இந்த டியூட் இருக்குது. இந்த டியூட்ல வந்து எல்லாம் இல்லை, இதுல கிட்டத்தட்ட ஒரு 30 35 தலைப்பு இருக்குது. அந்த தலைப்பு படிப்பிக்கக்குள்ள இந்த டியூட்ல வார அந்த பிடிஎஃப் நான் அனுப்புவேன். அப்ப கிளாஸ்ல ஜாயின் ஆகிற ஆட்களுக்கு இந்த பிடிஎஃப் வரும். நீங்க செய்து பார்த்து போட்டு ஆன்சர் இருக்கும், ஆன்சரை நீங்க கம்பேர் பண்ணி பார்க்கலாம். வேறு டவுட்டுன்னு சொன்னிச்சுன்னா கேட்கலாம். ரைட். ஆனா கிளாஸ்ல வந்து 5 நாளுன்னு சொன்னா இந்த 5 கொஸ்டின் சொன்னா இந்த 5 கிளாஸ் கொஸ்டினுக்கு ஏற்ற மாதிரி விளங்கப்படுத்தி இது செய்வேன். ரைட். இப்போ வந்து கிளாஸ் ஸ்டார்ட் பண்றேன். அதாவது பக்கம் தாள் சம்பந்தமானது. இப்போ அதாவது இப்போ நீங்க முதலாவது தாள் இருக்குது. அதாவது ஒரு புத்தகம் மட்டும் இருந்தா அந்த புத்தகத்துல ஃபர்ஸ்ட்டுக்கு இருக்கிற பக்கம் என்னவா இருக்கும்னு சொன்னா ஒற்றை எண்ணில் இருக்கும். முதலாவது வாரது ஒற்றை எண்கள் இருக்கும். அதாவது ஃபர்ஸ்ட்டுக்கு ஒரு பேஜ் எடுத்தீங்கன்னா முதலாவது பேஜ் வந்து ஒன்றண்டு இருக்கும். அதுக்கு பிறகுதான் ரெண்டாவது பேஜ் வரும். இப்ப இதை பார்த்தீங்களா, இப்ப இந்த இருக்கிற டியூட் புத்தகம் வண்டி வைங்களேன், இந்த இருக்கிற ஒரு புத்தகம் வண்டி இருக்கு. ரைட். இப்ப இதுல முதலாவது பேஜ் இந்த போட்டி, சரியா? இது முதலாவது பேஜ். ஃபர்ஸ்ட்டுக்கு வார பக்கம் எப்பயுமே ஒற்றேன்னு சொல்லி சொன்னேன். அதாவது இதுதான் முதலாவது ஒற்றை. இதுக்கு பிறகுதான் ரெண்டண்ட ரெண்டாவது தாள் இருக்கும். இது முதலாவது தாள் என்று சொல்லி சொன்னா இது ரெண்டாவது, இதுக்கு பின்னுக்குள்ளது இரட்டை எண்ணா இருக்கும். அடுத்தது பாருங்க, இந்த தாள் எடுத்தீங்கன்னு சொன்னா மூணாவது தாள் அப்படின்னு சொல்லி இந்த இருக்கிற தாள் மூணாவது தாள்ண்டா மூணாவதுக்கு பின்னுக்கு நாலாவது, இது வந்து இரட்டை எண்ணா இருக்கும். இது 4 இரட்டை. அப்ப முதலாவது அதாவது 15வது பக்கம் 15வது பக்கத்தை எடுத்தோம்னு சொல்லி சொன்னா இது முன்னுக்குள்ளதா பின்னுக்குள்ளதான்னு கேட்டா இப்ப ஒற்றை எண் வந்து முன்னுக்குள்ள பக்கமா இருக்கும். இப்ப தாள் கிழிக்கிறாங்க என்று சொல்லிட்டு சொல்றாங்க. 15வது பக்கம், 16ஆம் பக்கம், 22ஆம் பக்கம், 23ஆம் பக்கம், 28ஆம் பக்கம் போகுது என்று சொன்னா எத்தனை தாள் போகுதுன்னு சொன்னா ஃபர்ஸ்ட்டுக்கு நாம என்ன செய்யணும்டா ஒற்றை எண் எடுக்கணும். ஒற்றை எண்ணுன்னு சொன்னா இந்த இருக்கிறது, இது போனா இதுவும் இதுவும் சேர்ந்து போகுதுன்னு நாம எடுக்கணும். இது போனா இதுவும் இதுவும் சேர்ந்து போகுது. அதாவது இங்க பாருங்க, 15வது பக்கம் என்று சொன்னா இந்த போட்டிக்குது 15வது போகுதுன்னு சொன்னா இந்த பக்கம் கிழிச்சு எடுக்கிறாங்க என்று சொன்னா இதுக்கு பின்னுக்கு உள்ள 16உம் சேர்ந்து தான் போகும். அப்ப இது ரெண்டும் சேர்ந்து தான், அந்த 16ங்கிறது சேர்ந்து தான் போகும். அப்ப 15 இது ஒரு தாள் இது ஒரு தாள் என்று சொல்லி நாம் எடுக்கலாம். அப்ப இது ரெண்டும் சேர்ந்து ஒன்று. இப்ப 22 என்றா ஃபர்ஸ்டுக்கு ஒற்றையும் அதுக்கு பிறகுதான் இரட்டையும். அப்ப 22 22 23 போகும் தானே என்றா அப்படி இல்லை. ஃபர்ஸ்டுக்கு ஒற்றை எண் இருக்கா? இது ஒற்றை எண்ணா முதலாவது இல்ல, இது இரட்டை. அப்ப இதுக்கு முன்ன உள்ள ஒற்றை எண்ணும் சேர்ந்து தான் போகும். இது 23 ஓ அது ஃபர்ஸ்டுக்கு வருது ஒற்றை எண். அப்ப 23 24ம் போகும். அடுத்தது அங்கால தொங்கல் எழுதிக்க 28 என்று எழுதிக்கிறது. 28 என்று சொன்னா 27ஓட சேர்ந்து தான் போகும். ரைட். அப்ப இப்படித்தான் வந்து அந்த பேஜ் நம்பரை கவனிக்கணும். அதாவது கிளிக்கிற எடுக்கிற சம்பந்தமா இந்த வினா வருது. இப்ப இதுல வந்து உதாரணத்துக்கு பாருங்க, முதலாவது ஒரு கேள்வி. இந்த கேள்வியை பாருங்க. இந்த கேள்வியை பார்த்தீங்கன்னா ஆயிஷா புத்தகம் ஒன்றை வாசிக்கும் போது அதுல 56, 57, 78, 79, 80 என்ற பக்கங்கள் கிழிக்கப்பட்டு இருந்துச்சு. சரி, அப்ப இதுல வந்து 56, 57, 58, 78, 79, 80 என்ற பக்கம் கிழிக்கப்பட்டிருந்துச்சு. கிழிக்கப்பட்டிருந்தா போன தாள்கள் எண்ணிக்கை என்று சொல்லி போட்டு இந்த இதை கேட்கிறாங்க. ரெண்டாவது கேள்வி கேட்கிறாங்க. அப்ப இதுக்கு நாம எப்படி கவுண்ட் பண்ற என்கிற விஷயம். இப்ப யாரு சொல்லுவீங்க? சரி, இதுல 8ஆம் பக்கம் போனா 9ஆம் பக்கமும் சேர்ந்து 8ஆம் பக்கம் உள்ளத்தை கிழிச்சேன்னு சொன்னா 9ஆம் பக்கம் போகுமா 7ஆம் பக்கம் போகுமா? ஒண்டா ரெண்டா கூட விட. 8ஆம் பக்கம் கிழிச்செடுக்கப்பட்டுட்டு என்றா 9ஆம் பக்கம் போகுமா 7ஆம் பக்கம் போகுமா? என்ன போகும்?
எது போகும்? கையால காட்டலாம், விடையை கையால காட்டலாம். மைக் ஆன் பண்ண போட்டா கஷ்டம். ரெண்டாவது, அதாவது 7. ஏன் ஃபர்ஸ்ட்டுக்கு ஒற்றை எண், அதுக்கு பிறகுதான் இரட்டை எண். அதான் பக்கத்தை காட்டினேன். அப்ப 8 போகுதுண்டா ஃபர்ஸ்ட்டுக்கு ஓனா, அடுத்தது ஈனா. இது 8 ஃபர்ஸ்ட்டுக்கு இரட்டை எண் தந்திருக்கிறேன். இரட்டை எண்ணை தந்தா 7ங்கிறத ஒற்றை எண் தான் ஃபர்ஸ்ட்டுக்கு போகும். இப்ப அடுத்தது என்னொன்று 17 போகுது. 17ஆம் பக்கத்தை நான் கலட்டுறேன். 17 எடுத்தேனண்டா 18ஆ 16ஆ? ரெண்டாவது விட முதலாவது விட எது போகும்? 17 கலட்டு படுகுது என்று சொன்னா 18 போகுமா, 17 போகும், 16 போகுமா? ரைட், ஃபர்ஸ்ட்டுக்கு ஒற்றை எண், இது ஒற்றை எண்ணா? ரைட், இது முதலாவது வார ஒற்றை எண். அப்ப இதுக்கு பிறகு உள்ள 18 தான் போகும். இந்த இருக்கிற 16 போகாது. சரி, அதுக்கு முன்ன உள்ளது போகாது. ஃபர்ஸ்ட்டுக்கு வார இந்த ஒற்றை எண்ணா இதுக்கு அடுத்தது இரட்டை எண் வந்தா அதுக்கு முன்ன உள்ளது. அப்ப இப்படி நாம ஆன்சர் எடுக்க பார்க்கணும். ரைட், இப்ப இன்னும் மட்டும் இதுல 12வது, 15வது, 18வது, 19வது, 20வது. இதுல கிழிக்கப்பட்ட தாள்கள் எண்ணிக்கை எத்தனை? 1, 3, 2, என்ன விட வரும்? இந்த மூணு போல, அதாவது பக்கம் புத்தகத்துல இருந்து கிழிச்சு எடுக்கிறாங்க. 12, 15, 18, 19, 20 இவ்வளவும் போயிட்டு அந்த பேப்பர்ல காணல. அப்ப இங்க எத்தனை தாள் போயிருக்குது என்று கேள்வி கேட்கிறாங்க. எத்தனை தாள் போயிருக்குது? நாலு தாள் போயிருக்குது, மூன்று தாள் போயிருக்குது, ரெண்டு மூணு விட வருது. ரைட், நீங்க எடுத்திருக்கீங்க பாப்போம். சரியா பிழையா? நாலு தாளா மூணு தாள்? ஃபர்ஸ்ட்டுக்கு இந்த இல பாருங்க, இது இரட்டை எண்ணில் இருக்கு. ஃபர்ஸ்ட்டுக்கு ஒற்றை எண் தான் போகும்னு சொன்னேன். ஒற்றை எண்ணே ஃபர்ஸ்ட்டுக்கு போனா ஓகே, ஃபர்ஸ்ட்டுக்கு இரட்டை எண் போனா ஒற்றை எண் தான் போகும். ஏண்டா இது இரட்டை எண், ஒற்றை எண் தான் போகும். அப்படின்னா 11ம் சேர்ந்து தான் போகும். இதுக்கு பிறகு போகாது, 13 போகாது. அப்ப இது ரெண்டும் ஒன்று. 15, 15 எங்கக்குள்ள? சரி, இப்ப 15, 15ன்னு சொன்னா 15ம் 16ம் இது ரெண்டும் சேர்ந்து போகும். 18, 18. 18, 18ம் 19ம் போகுமா, இல்ல 18ம் 17ம் போகுமா அண்டா ஃபர்ஸ்ட்டுக்கு ஒற்றை, இந்த வாரம் இரட்டை எண் இருக்குது, ஒற்றை 17ஓட இது ரெண்டும் போகும். இது ரெண்டும் சேர்ந்து இந்த 19 19 20, இது ரெண்டும் சேர்ந்து போகும். ஆகவே 1, 2, 3, 4 ரெண்டாவது விட ஆன்சரா வரும். சரியா? ரைட். இப்ப இதுக்கே உங்களோட ஆன்சர் எடுங்க பாப்பா. ரெண்டாவது கேள்விக்கு ஆன்சர் எடுங்க. இந்த டியூட் நான் வந்து உங்களுக்கு கிளாஸ் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னே கொப்பியில் எழுதுறதுக்கு 5 கேள்வியை தருவேன். ரெண்டாவது கேள்வி, முதலாவதுல ரெண்டாவது. ரைட், ஓகே. இப்போ 56 போகுது. 56ம் 57ம் போகுமா என்று பார்த்தா 56 இது இரட்டை எண் இருக்கு, இதுக்கு முன்ன உள்ள எண் தான் ஒற்றை எண் தான் ஃபர்ஸ்ட்டுக்கு வரும். அப்போ 55ம் 56ம் தான் போகும். 57 இருக்குது, 57ம் 58ம் போகும். 78 இருக்குது, 78ம் 77ம் போகும். அடுத்தது 79 80, இது ரெண்டும் 79க்கு பிறகு வாரது 80, இது போகும். ஆக இங்க வந்து இந்த 80 வந்து 79க்கு பின்னால வர்றது, இது ரெண்டும் சேர்ந்து. அப்ப எத்தனை தாள் போகும்னு சொன்னா 4 தாளுங்கிறது போகும். அடுத்தது இந்த கேள்வி. ஆன்சர் எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. நான் வழங்கப்படுத்தக்குள்ள சரியான கரெக்டானு பார்த்துக்கொள்ளுங்க.
ஹபீபா ஆன்சர் எடுத்தா அடுத்தது எட்டுக்கு எடுக்க. அடுத்த கேள்வி கேடுங்க. ரைட், ஓகே, இந்த கேள்விக்கு ஆன்சர் தாரேன். இது 8, 8 9ம் போகுமா? அண்டா இல்லை. இப்போ பாருங்க, 8 ஃபஸ்ட்டுக்கு இது இரட்டை எண்ணில் இருக்குது. அப்போ இதுக்கு முன்னே ஒற்றை எண்ணோட சேர்த்து போகும். அப்போ இதுக்கு முன்னே உள்ளது 7 8. இங்கே 9 இருக்குது. 9 இதுக்கு பிறகு வர்றது 10, இது உண்டு. 12 13 போகுமா? இல்லை. 12 இதுக்கு முன்ன உள்ளது 11, இது போகும். அது 13 13 14 இது ரெண்டும் சேர்ந்து போகும். 27 27 28ம் போகும். 36 36ண்டா 35ஓட போகும். 35 போகும். அடுத்தது வந்து 37 37 38ம் போகும். ரைட், இப்போ எத்தனை தாள்? 1 2 3 4 5 6 7, 7 தாள் போகும். ரைட், அடுத்ததுக்கு எடுக்கலாம்.
ரைட். இந்த புத்தகத்துல போற தாள்கள் கிழிக்கப்படலை, எத்தனை தாள்கள் போயிருக்குன்னு கேட்குறாங்க. இது 7 என்று சொன்னா 7ம் 8ம். ரைட். அப்ப இது ரெண்டும் சேர்ந்து தான் ஒன்று. 74, 74ண்டா இது இரட்டை எண்ணில் இருக்கு, முன்னுக்கு வாரது 73ஓட சேர்த்து போகும், அது ஒற்றை எண். இது 75, இது 75 ஒற்றை எண் தான் இருக்குது. அப்ப 76ஓட போகும். 101, இது ஒற்றை எண் தான், ஃபஸ்ட்டுக்கு இருக்குது. அப்ப 101ம் 102ம், அப்ப இது ரெண்டும் சேர்த்து ஒன்று. இது 21 போயிருக்குது, 21ம் 22ம். அப்ப இந்த தாளை பார்த்தீங்கன்னு சொன்னா இது ரெண்டும் ஒன்று, இது ரெண்டு, இது மூன்று, இது நாலு, இது அஞ்சு. அப்ப 5ங்கிறது ஆன்சர். ரைட். இப்ப வந்து முதலாவதுக்கு வாரம். அதாவது ஒரு தாள்ல ஒரு புக் இருக்கும். அந்த புக்கில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த மாதிரி ஒரு நடுவுக்கு பின் பண்ணப்பட்டு ஒரு புத்தகம் மாதிரி, இப்படி நடுவுக்கு பின் பண்ணப்பட்ட ஒரு புத்தகம் மாதிரி இருக்குது என்று சொல்லி சொன்னா, இதுல இப்ப இடையில ஒரு தாளை கலட்டி விட்டார், ஒரு தாளை வந்துட்டு கிழிச்சு விட்டார். கிழிச்சு விட்டாருன்னு சொன்னா இதோட சேர்த்து ஒரு பின்னி கொண்டு போகும். சரி, அது எந்த பக்கம் போகும்ங்கிறது கேள்வி வருது. இப்ப நடுவு கொண்டு கிழிச்சு விட்டாருன்னு சொன்னா, இப்ப பாருங்க, இதுல எந்த இதுல வந்து ஒன்றுல இருந்து சும்மா காட்டிக்கிறேன். இது வந்து முதலாம் பக்கம், இங்கால 36ஆம் பக்கம். சரியா? இது 36, இது ஒரு தனி, இது ரெண்டு பக்கம் சேர்த்து பின் பண்ணப்பட்டது. இப்ப நான் ஏதாவது ஒன்றை எடுத்தேன்டா அதோட சேர்த்து இன்னொரு தாள் ஒன்று கலரும். அது எந்த தாள் கலரும் என்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். அது எப்படி நாம கண்டுபிடிக்கிறது என்று சொல்லி சொன்னா, இப்ப உதாரணத்துக்கு இந்த அருகே தானே, இதுல நான் வந்து இந்த இப்படி இது செய்யக்குள்ள நான் இந்த மூணாவது பக்கத்தை, சரி நான் அஞ்சாவது பக்கத்தை கிழிக்க போறேன். கிழிச்சேன்னு சொன்னா எந்த தாள் போகும் ஏண்டா? ரைட். இப்ப நான் இதை கிழிச்சிட்டேன். இப்ப நான் அஞ்சாவது தாளை கிழிச்சு எடுத்துட்டேன். சரியா? 5 6 இதை நான் கிழிச்சு எடுத்துட்டேன். கிழிச்சா இந்த கிழிச்சதுக்கு பின்னால பாத்தீங்களாண்டா, இப்ப இதோட சேர்த்து பின்னுக்குள்ளதுல ஒரு தாள் ஒன்று நான் கிழிக்காமலே கையில வருது.
சரியா? நான் கிழிக்காம கையில வருது. இப்ப நீங்க கிழிச்ச தாள ஒரு தாள் போகுது. அது எந்த தாள் போகும் என்கிறத அடுத்த கொஸ்டின் முதலாவது போட்டி. இப்ப ஏற்கனவே நான் சொன்னேன், என்னட்ட வந்து, சரியா, 36 வரைக்கும் பக்கம் இருந்த என்று சொன்னேன். எத்தனை? 36 வரைக்கும் பக்கம் இருந்து நான் கிழிச்ச தாள், சரியா, 5. அதாவது அஞ்சாம் பக்கம் தான் நான் கிழிச்ச பார்த்த. நீங்க எத்தனையாவது போகணும், கிழிச்சு எடுக்கணும், எத்தனையாவது போகணும் என்றா 36 இருந்தா, சரியா, முதலாம் பக்கம் 1, கடைசி பக்கம் 36 தானே. முதலாம் பக்கம் 1, கடைசி பக்கம் 36. இப்ப இதை ரெண்டையும் நாம கூட்டினா 37. முதலாவதையும் கடைசியாவதையும் கூட்டினா 37. இப்ப நீங்க என்ன பக்கத்தை கிழிச்சிங்க என்று சொன்னா, சரியா, நீங்க என்ன பக்கத்தை கிழிச்சிங்க? அஞ்சாம் பக்கத்தை நான் கிழிச்சேன். இந்த 37ல இருந்து இந்த 5 கழிச்சிங்களண்டா, என்ன கழிச்சிங்கன்னா என்ன வரும்? 2, 3, 32ஆம் பக்கம் போகும். சரியா? எத்தனையாம் பக்கம்? 32ஆம் பக்கம் போகும். ஆறாம் பக்கம்னு சொன்னா இந்த 37ல இருந்து இந்த 6 கழிச்சு விட்டீங்கன்னா 31ஆம் பக்கம் போகும். 31 32 என்ற தாள் போகும். சரியா பிள்ளையா? பாருங்க, இந்த இருக்குது அந்த தாள். பாருங்க, இந்த இருக்கு 31. சரியா? பேஜ் நம்பர் இந்த இருக்கு 32. சரியா? 32. இப்ப எப்படி என்று சொன்னா, அதாவது இது கவுண்ட் பண்ற முதலாவது 1 இருக்குது. ஆக பின்னுக்கு 36 என்று சொல்லி சொன்னா, இது ரெண்டையும் கூட்டினா 37. என்ன பக்கம் போகுதோ அதை கழிச்சு விட்டோம்டா இத்தனையாம் பக்கம் போகும். இப்ப இன்னொரு உதாரணத்துக்கு பார்த்தா ஒரு இதுல, சரியா, ஒரு ஆள் நடுவுக்கு பின் பண்ணப்பட்ட இது வந்துட்டு மொத்த பக்கங்களின் எண்ணிக்கை 60. மொத்த பக்கங்களின் எண்ணிக்கை 60. இப்ப இந்த 60 என்று சொல்லி சொன்னா இவர் வந்து 15ஆம் பக்கத்தை எடுத்துட்டார். 15ஆம் பக்கத்தை கிழிச்சு எடுத்துட்டார். எடுத்துட்டாருன்னா எந்த பக்கம் போகும் என்று கேட்காங்க. என்ன கேட்டாரு? மொத்த பக்கங்கள் எண்ணிக்கை 60, இவர் 15ஆம் பக்கத்தை கிழித்துட்டார் என்று சொன்னா எந்த பக்கம் போகும் என்று கேட்காருன்னு. அப்ப என்ன செய்யணுமெண்டா, முதலாவதும் கடைசாவதும், அதாவது ஃபர்ஸ்ட்டுக்கு 1 இருக்குது. அப்ப இதை இதையும் கூட்டினீங்கன்னா 61. 61ல இருந்து இந்த 15 கழிங்க. 15 கழிச்சிங்கன்னு சொல்லி சொன்னா வரும். என்ன வரும்? 11ல இருந்து 5 போனா 6. இங்க என்ன இருக்குது? 5. 5ல 1 4. அப்ப 46.
15 போனா 15க்கு பின்னால உள்ளது பக்கம் 16 போகும். அப்ப 61ல இருந்து 16 கழிங்க, என்ன வருமாண்டா? 5, இங்க 4. அப்ப 45உம் 46உம் என்ற ரெண்டு பக்கமும் போகும். விளங்கிட்டா? விளங்கிட்டா? விளங்கினாக்கள் கை வைத்துங்க. எப்படி செய்யற? முதலாவதையும் கடைசியாவதையும் கூட்டி போட்டு தாரத்தை நம்ம கழிக்கிறது. அப்ப நீங்க இதுக்கு எடுங்க பாப்போம். மொத்தமா 80 பக்கம் இருக்குது. 80 பக்கம் இருக்குது. ஒரு ஆள் கிழிச்ச பக்கம் வந்து 22ஆம் பக்கத்தை கிழிச்சிட்டார். அதோட சேர்த்து போற தாள் என்ன பக்கமா இருக்கு கண்டுபிடிங்க. 80 கிழிச்சிட்டாரு. 80 மொத்தம் 80, 22 கிழிச்சிட்டாரு. ஆன்சர் எடுத்தாக்கள் கை வைத்துங்க. ஹாதி, என்ன வரும்?
60.
பாப்போம். மகேஷ், என்ன வரும்?
59 சார்.
செக் பண்ணுவோம். 80, 80ஓட ஒன்றை கூட்டினா 81. இதுல இருந்து 22 கழிப்போம். 22 கழிச்சா 11ல 2 போனா 9, இங்க 7, 7ல 2 போனா 5, 59. அதே போல 22 போகுதுன்னு சொன்னா இதுக்கு முன்னுள்ள பக்கமும் சேர்ந்துதான் போகும். சரியா? அப்ப 21உம் போகும். அப்ப 80ல, சாரி, 81ல இருந்து, சரியா, 21 கழிங்க, ஒன்றுல ஒன்று 60. அப்ப 59உம் 60உம் என்று சொல்லி ஆன்சர் எடுக்கணும் நாம. ரைட். சில பேர் என்ன சொன்னா, இதுல எப்படி இந்த ரெண்டு இது வாரது, இது 22 23 போவாதா அண்டா. அதுக்கு தான் என்னடா, ஸ்டார்ட்ல ஃபர்ஸ்ட்டுக்கு ஒரு தாள் எடுத்தா அது ஒற்றை எண்ணும் இரட்டை எண். முதலாவது ஒற்றை எண். அப்ப அது 22 சொன்னா 21 சேர்ந்துதான், ரெண்டும் சேர்ந்துதான். சரியா? அப்ப 21, 22. அப்ப நீங்க இந்த ரெண்டு நம்பரை நீங்க மொத்தத்திலிருந்து கழிச்சீங்கன்னா ஆன்சர் எடுக்கலாம். அந்த வகையில முதலாவதுக்கு நீங்க ஆன்சர் எடுங்க பாப்போம். ஆன்சர் எடுத்தா கிளாஸ் முடியும்.
ரைட், ஓகே. இப்போ பார்ப்போம். 80 சரியாக நடுப்பக்கத்தில் இருக்கும் கம்பியினை பயன்படுத்தி ஆக்கப்பட்ட 80 பக்கங்களை கொண்ட. இன்னும் ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. கேள்விகள் வரக்குள்ள 80 பக்கங்கள்னு சொல்லப்பட்டிருக்குது. 80 தாள்கள் அப்படின்னு சொல்லி குறிப்பிடப்பட்டிருந்தா இங்க நாம 160ன்னு சொல்லி எடுத்துக்கொள்ளணும். சரியா? இங்க பக்கங்கள் தான் சொல்லப்பட்டிருக்குது, அதனால பிரச்சனை இல்லை. தாள்கள்னு சொல்லி சொன்னா டபுளால பெருக்கி நாம பார்க்கணும். இப்ப 80 பக்கம் என்று இருக்குதுண்டா, 80 முதலாவது 1, கடைசி 80, அப்ப ரெண்டும் சேர்த்தா 81. இங்க 15உம் 16உம் போகுதா? அப்ப 15 கழிங்க, 15 கழிச்சிங்கன்னு சொல்லி சொன்னா 11ல 6 5 போனா 6, இங்க 7ல 1 போனா 6, 66. அடுத்தது 81ல 15 16 கழிங்க, என்ன வரும்? 11ல 5. அடுத்தது இது வந்து 7, 7ல 1 போனால் 6, 65உம் 66, 65உம் 66ங்கிற முதலாவது ஆன்சர் கரெக்டாக இருக்கு. ஆன்சர் சரி வந்தாக்கள்? ரைட். இந்த கிளாஸ் வந்து மீட்டல் மாதிரி தான். பெரும்பாலானாக்கள் ஏற்கனவே படிச்சிருப்பீங்க, அது ஒரு 30 நிமிஷம் ரிவிஷனாக இருக்கும். சில பேர் வந்து ஆரம்பத்தில் என்ன சொன்னால் இப்போ இந்த கேள்விகள் வந்து சில ஆட்களுக்கு வந்து என்னண்டா தட்டுற தட்டுற என்னண்டா, இப்போ நம்ம என்ன படிச்சு வந்தாலும் சில டைமில் வந்துட்டு தெரியா, கண்டுபிடிக்கிற மெத்தட் தெரியா. அப்போ மெத்தட் தெரியாத ஆட்களுக்கு இது ஒரு இதாகும், தெரிஞ்ச ஆட்களுக்கு ஒரு ரிவிஷனாகவும் இருக்கும். விரும்பினாக்கள் இந்த டைம் தான் நடக்கும் கிளாஸ். 9:30லேருந்து 10 மணி வரைக்கும் கிளாஸ் நடக்கும். விரும்பினாக்கள் ஜாயின்ட் ஆகலாம். டெய்லி சொன்னால் வீக்கில் வந்து 5 நாள், திங்களோட சாரி சனி ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன், வியாழன் இல்லை வெள்ளியும் இல்லை, 5 நாள். தினமும் வந்து 5 5 வினாக்கள் பார்க்கப்படும். அது ஃபஸ்ட்டுக்கு பிடிஎஃப் தருவீங்களான்னு கேட்டால் இல்லை, நான் வந்துட்டு நாளைக்கு படிப்பிக்கிறத இன்றைக்கு வந்து ஃபஸ்ட்டுக்கு பல பேப்பர்கள் ஒரு 7-8 பேப்பர் இருந்தால் 7-8 பேப்பரில் வந்து முக்கியமான வினாக்களை தொகுத்து வச்செடுத்து அண்டு நாளைக்கு இது செய்யணும்னு சொன்னால் இன்றைக்கு காலையில் உங்களுக்கு பிடிஎஃப் போடுவேன். இன்றைக்கி படிப்பிக்கிற இதுதான், அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எழுதி கொண்டு வந்து இது செய்யுங்க. அப்படி ஓகேன்னு சொல்லி சொன்னால் கிளாஸில் குரூப்பில் ஜாயின் ஆகுங்க.
ரைட், முடிப்போமா?